Hi, hello and welcome to SAKTHI INFOTECH. Learn English through small English sentences for intermediate level. Lesson number 3. There is no reason to apologize. There is no reason to apologize அப்படின்னா மன்னிப்பு கேட்கறதுக்கு எந்த காரணமும் கிடையாது. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே பேசிகிட்டு இருப்போம், திடீர்னு ஏதோ சண்டை வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோமே, இதுக்கு நீ தாண்டா காரணம், அவங்ககிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? There is no reason to apologize அப்படின்னா மன்னிப்பு கேட்கறதுக்கு எந்த விதமான காரணமும் கிடையாது. அப்போ என் மேலே தப்பு இல்லாத அப்போ நான் என்ன சொல்லலாம்? There is no reason to apologize. என் மேலே தப்பு இல்லை, அதனால் நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றது இந்த சென்டென்ஸோட மீனிங். Don't touch that. அதை தொடாத. இப்போ இல்லை கிட்ட ஏதோ ஒன்று வச்சுருக்கீங்க, இதை தொடாத அப்படின்னா don't touch it, இதை தொடாத. Don't touch அப்படின்னா தொடாத, தட் அப்படின்னா அதை தொடாத, don't touch it அப்படின்னா இதை தொடாத அப்படின்றது மீனிங். இது எப்படிலாம் சொல்லலாம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாகவும் சொல்லலாம். ஹே மச்சி, please don't touch that yeah. ஏய் தயவு செஞ்சு அதை தொடாதடா. இது ஒன்று. Hey I say don't touch that, அதை தொடாதன்னு சொன்னேன். இது ஒன்று. ஓகேங்களா? ஹே மச்சி ப்ளீஸ் don't touch that. ஏய் தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் உக்கார்றா, தொடாதடா அதை, இப்போ தான் ஒட்டி காய வச்சுருக்கேன், காயட்டும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணலாம், இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போது கோவமாக இருக்கும்போது அந்த சவுண்டு வேறு மாதிரியும், சாஃப்டாக இருக்கும்போது அந்த சவுண்ட் வேறு மாதிரியும் நம்ம சொல்லிக்கணும். Time has changed, காலம் மாறிவிட்டது, காலம் மாறிப்போச்சு. ஓகேங்களா? டைம் ஹேஸ் சேஞ்ச்டு, எந்த காலத்தில் இருக்கிற? டைம் ஹேஸ் சேஞ்ச்டு அப்படின்னா காலம் மாறிப்போச்சு, இப்போ எல்லாம் புது புதுசாக வந்துடுச்சு. இப்போ கூட சிலர்லாம் பழைய மொபைல் வச்சுன்னு இருப்பான். ஹே மச்சி டைம் ஹேஸ் சேஞ்ச்டியா, இன்னும் இந்த ஃபோனை வச்சுட்டு இருக்க அப்படின்ற போது என்ன அர்த்தம்? ஏ காலெல்லாம் மாறி போச்சு, இன்னமும் இந்த டப்பா ஃபோனை வச்சுங்கிறே அப்படின்ற மீனிங்கும் இதுக்கு வரும். Time has changed. They'll wind up the business. They'll wind up the business. Wind up அப்படின்னா முடிக்க போகிறாங்க, இல்லை மூட போகிறாங்க அப்படின்றது அர்த்தம். They'll wind up the business அப்படின்னா அவங்க பிஸ்னஸை மூட போகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஏன் மச்சான் அந்த கடை திறந்துருக்காதா அப்படின்னா திறந்துருக்கு. They'll wind up the business அப்படின்னா அவங்க கடையை மூட போகிறாங்க. அப்போ இன்னும் மூடலை, பட் இதுக்கப்புறம் மூடுவாங்க அப்படின்றது மீனிங்காக வரும். ஓகேங்களா? This is quite natural. இது மிகவும் இயற்கையானது. குவைட் நேச்சுரல் அப்படின்னா ரொம்ப இயற்கையானது. ஓகேங்களா? குவைட் நேச்சுரல் அப்படின்னா இயற்கையானது. This is quite natural, இது ரொம்ப இயற்கையானது. இந்த ஃபேர் அண்ட் லவ்லி, ஐயோ ஃபேர் அண்ட் லவ்லி வேணால் வேறு ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் எடுத்துக்குமே. இப்போ ஃபேஷியல் போடுற cream, this is quite natural product அப்படின்னா இது ரொம்ப இயற்கையான ஒரு ப்ராடக்ட்டு, தரமாக இருக்கும், நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப பளபளப்பாயிடுவீங்க. சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி சொல்லிக்கலாம். This is quite natural, இது மிகவும் இயற்கையானது. I can prove it. I can prove it, என்னால் நிரூபிக்க முடியும்.
கான்வர்சேஷனில் ஏ சும்மா நீ சொல்கிறது தெரியாது, எனக்கு தெரியும், இதுதான் அப்படி தான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது உனக்கு எப்படிடா தெரியும், உன்னால் நிரூபிக்க முடியும்னா yes I can prove it. Yes I can prove இட்னா என்னால் நிரூபிக்க முடியும், என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது சொல்லும்போது என்ன பண்ணலாம், இதை சொல்லிக்கலாம். I can prove it அப்படின்னா என்னால் ஒரு விஷயத்தை நிரூபிக்க முடியும் அப்படின்றது அர்த்தம். How many of them were out today? How many of them were out today? இன்றைக்கி எத்தனை பேர் வெளியே போயிருக்காங்க, வெளியே சென்றிருக்காங்க அப்படின்றது கேட்கறதுக்காக. How many of them were out today? Hey மச்சி, how many of them were out today அப்படின்னா ஹே மச்சான் இன்றைக்கி எத்தனை பேர் மச்சான் வெளியே போயிருக்காங்க. மேபி அந்த சுச்சுவேஷன் அப்படின்றது நீங்கள் இமேஜின் பண்ணீங்க, ஏதோ ஒரு இடத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட மெம்பர்ஸ் வெளியே போயிருக்காங்க, எத்தனை பேருன்றது தெரியாது, எத்தனை பேர் வெளியே போயிருக்காங்கன்றது கேட்கறதுக்கு என்ன பண்ணலாம், இதை நாம் சொல்லிக்கலாம். How many of them were out today? இன்றைக்கி எத்தனை பேர் வெளியே போயிருக்காங்க. Will you help me to select a good book? Will you help me to select a good book? நீ எனக்கு ஒரு நல்ல புத்தகம் தேர்ந்தெடுக்க உதவி புரிவாயா? நிறைய புக்கு எனக்கு தெரியுமே, குமுதம், கற்கண்டு, விகடன். இந்த புக்கா? இந்த புக்கு நல்லா சுவாரஸ்யமாக தானே இருக்கும், நல்ல புக்கு, அருமையான புக்கு. நாட்டு நடப்பெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கலாம். Right. Will you help me to select a good book? Will you help me to select a good book அப்படின்னா நீ எனக்கு ஒரு நல்ல புத்தகம் தேர்ந்தெடுக்க உதவி செய்கிறியா? ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு காதல் கதையை எடுத்து கொடுத்தோம்னா அருமையாக இருக்கும். டைம் போகிறதே தெரியாது. Good salary there. Good salary there அப்படின்னா அங்கே நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. குட் சேலரி தேர், அங்கே நல்ல சம்பளம் கிடைக்குது, இல்லை நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்றது meaning. Come in. Yes come in அப்படின்னா எஸ் உள்ளே வாங்க அப்படின்ற அர்த்தம். May I come in? May I come in, நான் உள்ளே வரலாமா அப்படின்றது. ஓகேங்களா? கம் இன் அப்படின்னா உள்ளவா, கம் இன், இன் அப்படின்னா உள்ள, கம் அப்படின்னா வா, உள்ளவா அப்படின்றது மீனிங். ஓகே, இப்போது ஸ்பீக்கிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. There is no reason to apologize. There is no reason to apologize. Don't touch it. Please don't touch it. I said don't touch it. Time has changed. Time has changed. They'll wind up the business. They'll wind up the business. They'll wind up the business. That's quite natural. That's quite natural. I can prove it. I can prove it.
How many of them were out today? How many of them were out today? How many of them were out today? Will you help me to select a good book? Will you help me to select a good book? Will you help me to select a good book? Good salary there. Good salary there. Come in. Come in. Okay, இப்போ speaking test with recording. Mobile ஃபோனில் ரெக்கார்டர் ஆன் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா பேசிக்கிட்டே வாங்க. Okay, English to Tamil translation speaking test இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி பேசுங்க. Okay, Tamil to English translation speaking test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி பேசுங்க.
நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க 5 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய பாடங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் என்னுடைய வங்கி கணக்கிற்கு 100 ரூபாய் மட்டும் செலுத்தி ஆதரவு தாருங்கள். என்றும் அன்புடன் உங்கள் சக்தி. நன்றி, வணக்கம்.